Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்சஷன் சர்டிஃபிகேட் பற்றி தான். இது தமிழில் வாரிசுரிமை சான்றிதழ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வாரிசுரிமை சர்டிஃபிகேட், லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டை கொடுக்கக்கூடிய உரிமை தாசில்தாருக்கு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே அதை பற்றி தெரிஞ்சிருக்குமே, இது என்ன புதுசா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சக்சஷன் சர்டிஃபிகேட்டும் லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டும் வெவ்வேறானவை அப்படிங்கிறத முதல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் எதுக்காக பயன்படுது அப்படின்னா, யாராவது ஒருவர் இறந்த நபர், அவர் இறப்பதற்கு முன்பாக அவருடைய அசையும் அசையா சொத்து குறித்து எந்த விதமான ஏற்பாட்டையும் செய்யாமல் உயில் கூட எழுதாமல் இறந்து விட்டிருந்தார். அவருடைய சொத்தை யார் பிரித்து எடுத்துக்கொள்வது அப்படின்னு ஒரு நிலை இருக்கும் பொழுது லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க. அதன்படி அவருடைய வாரிசுதாரர்கள் பிரித்து எடுத்துக்கொள்வாங்க. இது எல்லா வீடுகளிலும் நடப்பது. இறந்த நபர் ஒரு பெரிய பணக்காரர், பெரும் சொத்துக்கு அதிபதி, அவர் பேரில் நிறைய ஷேர்ஸ் இருக்கும் கம்பெனிஸில், பேங்க்கில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக நிறைய பணங்கள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய சொத்தை பிரித்து எடுத்துக்கொள்வது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது, நீங்கள் பேங்க்லாம் போனீங்கன்னா, சத்யராஜ் ஒரு படத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், புதிய மனிதன் படத்தில் வந்து அவர் சங்கீதம் கற்றுக்க போவார். அந்த டைமில் வந்து அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவுக்கு வீட்டில் எத்தனை பசங்க இருக்காங்களோ சொல்லுவாங்க இல்லைங்களா, பெரிய பாட்டி தாத்தாவிலேருந்து அவங்க வீட்டில் இருக்கிற பொண்டு பொடுசு வரைக்கும் எல்லாரோட காலிலும் விழுவார். அதுபோல தான் பேங்க்குக்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை சொல்லப்போனால் அதை கொடுக்க பேங்க்கில் இருக்கிறவங்க கூட அதில் என்ன எழுதியிருக்குன்னு படிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வாங்கி சைன் பண்ணுற நமக்கும் தெரியாது அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு. எனக்கு தெரிந்து அந்த டாக்குமெண்ட்டை யார் டிராஃப்ட் பண்ணாரோ அவரை தவிர அந்த பேங்க் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற விஷயம் என்னன்னு வேறு யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பேங்க்குக்கெல்லாம் நீங்கள் போயிட்டா லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொண்டு போனாலும் கூட வீட்டில் இருக்கிற பெரிய தாத்தா பாட்டியிலேருந்து பொண்டு பொடுசு வரைக்கும் வந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுவுமே கூட இது போன்ற விஷயங்களில் பெரிய பெரிய அமௌண்ட் டிரான்சாக்ஷன் இருக்கும் பொழுது அவங்க இப்படி வாரிசுதாரர்கள் மொத்தமாக வந்து சைன் பண்ணுறதையும் விரும்ப மாட்டாங்க. லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி மட்டும் கொடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்லேயும் நிறைய குளறுபடிகள் இருக்கிறதுனால அதையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான நிலைமை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க தான் நீதிமன்றத்தில் சக்சஷன் சர்டிஃபிகேட்டுக்காக விண்ணப்பம் செய்யணும். எங்கே விண்ணப்பம் செய்வது? அவர்கள் வசிக்கக்கூடிய இறந்த நபர் எங்கு வசித்தாரோ அந்த பகுதிக்கு உட்பட்ட மாவட்ட நீதிமன்றத்தில் சக்சஷன் சர்டிஃபிகேட்டுக்காக விண்ணப்பம் செய்யலாம். எப்படி விண்ணப்பம் செய்கிறது? சக்சஷன் சர்டிஃபிகேட் விண்ணப்பம் செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது என்ன பயன்னா, இப்போ பேங்க் கேட்குறாங்க இல்லைங்களா, சக்சஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, இல்லை வேறு ஏதாவது பங்கு நிறுவனங்கள் அப்படியெல்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கொடுப்பதற்காக இந்த சக்சஷன் சர்டிஃபிகேட் தேவைப்படும். இந்த சக்சஷன் சர்டிஃபிகேட்டில் லீகல் ஹெயர்ஸில் ஒரு 15 மெம்பர்ஸ் இருந்தாங்கல்ல, பேங்க்குக்கு ஒரு 15 மெம்பரையும் கூட்டிகிட்டு போயிட்டு கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த சக்சஷன் சர்டிஃபிகேட் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்த நபரின் சொத்து இருக்குது இல்லைங்களா, அந்த சொத்தை சொத்துக்கு யார் யார் வாரிசு, ஒரு 10 பேர் இருக்காங்க, சரிங்களா? அந்த 10 பேரில் யாராவது ஒருவரை சக்சஷன் சர்டிஃபிகேட்டில் நியமிப்பாங்க. அந்த ஒரு நபர் தான் இனி வரும் டிரான்சாக்ஷன்ல எல்லாம், இனி வரும் டிரான்சாக்ஷன்னா பேங்க்கில் சாரி நீதிமன்றத்தில் கொடுக்கும் பொழுதே அவங்க சொல்லுவாங்க எந்தெந்த சொத்தின் மதிப்பீடெல்லாம் பார்த்து நம்ம ஸ்டாம்ப் டியூட்டியும் கட்டணும். அதுக்கு பின்னாடி தான் வந்து இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான நடைமுறையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. யாருக்கு என்ன சொத்து இருக்கிறது, அந்த இறந்த நபரின் சொத்து என்னென்ன இருக்கிறது அப்படிங்கிறத கணக்கிட்டு அந்த சொத்தின் அடிப்படையில் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டின பிறகு யாராவது ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண பிறகு அதை கொண்டு வந்து உரிய இடத்துல கொடுக்கலாம். சுருக்கமாக ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இறந்த நபருக்கு வெளியிலிருந்து நிறைய பணங்கள் வர வேண்டியிருக்கும். 10 லட்சம், 20 லட்சம், 1 கோடி கூட வேறு யாராவது கொடுக்க வேண்டியிருக்கும். அதே போல் இறந்த நபர் நிறைய பேருக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். இவர் கடன் வாங்கியிருப்பார், இவர்கிட்ட இருந்து நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் இந்த சக்சஷன் சர்டிஃபிகேட் தேவைப்படும். சக்சஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு அத்தாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட்டில் லூப் ஹோல்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். லீகல் ஹெயர்ஸில் யாராவது விடுபட்டிருப்பாங்க. ஒரு பொண்ணு இறந்துடுச்சுன்னா அந்த பொண்ணை பற்றி எந்த தகவலுமே தெரிவிக்க மாட்டாங்க. இறந்த நபரின் மகள் இறந்து விட்டால் அப்படின்னா வாரிசு சர்டிஃபிகேட்டில் அந்த மகளையே கொண்டு வர மாட்டாங்க. அந்த மகளுக்கு ஒரு வாரிசு இருக்கும். அந்த வாரிசை இந்த வாரிசு சான்றிதழ் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஐடியா கூட யாருக்கும் இருக்காது. மகளாக இறந்துட்டாங்களா அதோட போச்சு அப்படின்னு விட்டுடுவாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு முறை இருக்கிறது. இது நீங்கள் யாருக்கு இந்த சக்சஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க யார் இறந்து விட்டாரோ அவர் வசிக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்து உரிய ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் கட்டி நீங்கள் அதற்குரிய சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த பதிவில் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.